Hi, hello, welcome back to TheAromaStudio. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நண்டு பெரட்டல். சூப்பராக இருக்கும், பெப்பர் ஃப்ரை மாதிரியும் இருக்கும் இது. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல நண்டு, மிளகு, ஜீரகம், இஞ்சி பூண்டு, சோம்பு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், உப்பு, தேங்காய் எண்ணெய். இது தாங்க நம்மளுக்கு தேவையானது. எப்படி பண்ணுறான்னு பார்க்கலாம் வாங்க. இஞ்சி பூண்டு, மிளகு, ஜீரகம், சோம்பை இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாய் வச்சு அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது தேங்காய் எண்ணெயில் செய்யும் போது டேஸ்ட்டு சூப்பராக வரும். எண்ணெய் காஞ்ச பிறகு கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலை பொரியட்டோன்னு சொல்லிட்டு வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கணும். தேங்காய் எண்ணெய் செய்யும் போது சூப்பராக இருக்கும் நண்டு பெரட்டல். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா வெங்காயம் வந்து வரப்படணும், நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிச்சு. அரைச்ச மசாலாவை இதில் போட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற மாதிரி கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள், மிளகாய் தூள். இது வந்து நீங்கள் குழம்பு மிளகாய் தூள்னு சொல்லுவாங்க, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போது அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்ட பிறகு தக்காளியை போடுங்க. இப்போ இது மாதிரி பண்ணும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டில் தக்காளி ஆட் பண்ணும்போது கொஞ்சம் ஜூஸியாக இருக்கும். நல்லா வதக்கிட்டு இப்போ கழுவுன நண்டு எடுத்துக்கலாம். கழுவுன நண்டு எடுத்து இதில் போட்டுக்கலாம். நண்டு போட்டு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. நண்டும் மசாலாவும் நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கணும். இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃப்ளேம் வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போது தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கம்மியாக தண்ணி விட்டாலே இந்த நண்டுலேருந்து கொஞ்சம் தண்ணி வரும். நான் ஒரு ஹாஃப் கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இன் பிட்வீனில் எடுத்து ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நண்டுக்குள்ளே அந்த மசாலாலாம் உள்ளே போயிருக்கு. ஸோ இன்னும் நல்லா வெந்த பிறகு நல்லா அந்த நண்டுக்குள்ளே அந்த மசாலாலாம் நல்லா ஊறி இருக்கும். திருப்ப நான் மூடி போட்டு மூடி வேக வச்சுருக்கிறேன். இப்போ கொஞ்சம் தண்ணி வத்திருச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் கிரேவியாக வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டு நீங்கள் இந்த கிரேவிக்கு எடுத்துக்கலாம். நான் இது வந்து பெரட்டலாக தான் எடுக்க போகிறேன்.
ஸோ நல்லா அந்த மசாலா வந்து ட்ரை ஆகிற வரைக்கும் நான் கலந்து விட்டுக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. டேஸ்டியான, சுவையான, காரசாரமான பெப்பர் நண்டு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலுக்கு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பபாய்.